தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். லூர்து நகர் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் புதுமைகள் பல புரிந்த நலம் தரும் லூர்து அன்னையே, உம்மை நாடி வரும் நோயாளிகளுக்கு அற்புதமாக சுகம் தரும் தாயே, துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயை மிகுந்தவரே, அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவை அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. எங்களையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைத்திருக்கின்ற நீர் சக்தி மிகுந்தவளாய் இருக்கின்றீர். அம்மா, நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களில் இருந்து எங்களை காப்பாற்றும், தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும், வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும், அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தந்தருளும், வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வழிகாட்டும், புகலிடம் தேடி அலைகின்ற அகதிகளுக்கு புகலிடமாய் வந்தருளும், எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே.